இன்றைக்கிப்பா அம்மா உங்களுக்கு இந்த மாம்பழத்தை வச்சு ஒரு அருமையான மாம்பழ மடக்கு கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அம்மா வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு கப்பு மாவு போட்டுக்கிடுவோம். இப்போ ரெண்டு கப்பு மாவு போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கரெக்டாக இந்த இந்த அளவுக்கு எடுத்துக்கிறணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக பிணையணும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா மாவை பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக லைட்டாக இதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருவோம். இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாவை வந்து ரெஸ்ட்டில் வச்சுருவோம். இப்போப்பா வந்து ஒரு ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாம்பழத்தை வந்து தோலை பூரா சீவிடணும். இது மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் இதை கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். மாம்பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். இதை வந்து ஒரு சுற்று மிக்சியில் அடிச்சு கொண்டு வரேன். மிக்சியில் நல்லா அடிச்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கிடுவோம். லைட்டாக வறுத்துக்கிடுவோம். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிடுவோம். முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து இதில் போட்டுக்கிடுவோம். வெல்லத்தை வந்து நல்லா மெல்ட் ஆக்கிக்கிடுவோம். வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கப்பு தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். இதை நல்லா இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த வெல்லத்தோட நல்லா தேங்காய் பூவை நல்லா வதக்கிடுவோம். நம்ம எடுத்து வச்சுருந்த மாம்பழ பல்ப்பை இதில் போட்டுக்கிடுவோம். இதை நல்லா இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இது வந்து இப்போ கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வெல்லம் நல்லா இலகி இருக்குது. அதனால் இதை வந்து இந்த வெல்லத்தை வந்து நல்லா இது கெட்டியாகிற அளவுக்கு இதை வந்து நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கிக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு பீஸ் பாதாம் எடுத்திருக்கேன். இதை வந்து கல்லில் நுணுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுக்கிடுவோம். நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளையும் இதில் போட்டுக்கிடுவோம். இடிகல்லப்பா நான் வந்து ஒரு சின்ன துண்டு சுக்கும் ஒரு மூணு ஏலக்காய் பீஸும் இதில் போட்டு நல்லா நுணுக்கியிருக்கேன். இதையும் இதில் போட்டுக்கிடுவோம். நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அவ்வளோதான்ப்பா, மாம்பழ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மாம்பழ பல்ப்பை இதில் போட்டுக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குருவோம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. மாவு போட்டுக்கிடுவோம். இது வந்து அரிசி மாவு. உங்களுக்கு எந்த மாவு வேணாலும் போட்டுக்கலாம். கேப்ப மாவு போட்டுக்கலாம், சோள மாவு போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா நம்ம வந்து வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்குவோம்.
கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. இந்த வெது வெதுப்போட இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கிடுவோம். லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிடுவோம். வாழை இலையில வச்சு தட்டி வச்சுக்கிடுவோம். கிடைக்கும் போது நம்மளுக்கு நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா ரவுண்டிங் கிடைக்கும். இது மாம்பழ ஸ்டஃபிங்கை நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். இப்போ ஸ்டஃபிங் வச்சுக்கிடுவோம். இதை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து மாம்பழ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சாச்சு. இதை வந்து நம்ம வாழை இலையில வச்சு இந்த மாதிரி வச்சு உள்ளே இதை வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி எல்லாத்தையும் மடக்கி வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா, எல்லாத்தையும் உள்ளே வச்சாச்சு. நம்ம இப்போ கேஸ் பக்கம் போயிடுவோம். இப்போ வந்து இதில் வச்சுருவோம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுவோம். நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து மடக்கு கொழுக்கட்டையை நம்ம பத்து நிமிஷம் வேக வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறோம். நல்லா வெந்திருக்கு. இப்போ பிளேட்டில் வச்சுக்கிடுவோம். சூப்பராக இருக்குது. நம்ம இந்த வாழை இலையிலப்பா நம்ம வச்சு அதுக்குனால நம்ம வாழை இலையோடைய சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்துப்பா நமக்கு வந்து மாம்பழ சீசன். இந்த மாதிரி நம்ம மாம்பழத்தை வச்சு மாம்பழ மடக்கு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இது சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதிக நேரம் பசிக்காது, நல்லா பசி தாங்கும். சூப்பராக இருக்குது. நீ சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். சூப்பராக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.